இந்த ஒரு லேவிஷான வீடு, ஒரு ஸ்டைலான வீடு போக்கியத்தை கொடுக்குறாங்கங்க. இது மேற்கு பார்த்த வீடு. கீழ்த்தளத்தில் ஒரு பெட்ரூம் இருக்குது. மேல் தளத்தில் 3 பெட்ரூம் இருக்குங்க. ஒரு ஸ்டைலான வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடை வந்து போக்கியத்தை கொடுக்குறாங்க. இது வந்து Mayiladuthurai Jothi real estate agent. இந்த இடம் மயிலாடுதுறை பேச்சாவடியில் இருக்குது. புதுசாக கட்டப்பட்ட வீடு தாங்க இது. புது வீடு தான் இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு பெட்ரூமு. இது அட்டாச் பாத்ரூமோட கூடியது. இதுதான் அந்த கிரவுண்ட் ஃப்ளோர். சைடில் தேவையான இட வசதி இருக்குது. வாங்க மேலே பார்க்கலாம். மேல் தளத்தில் 3 பெட்ரூம் இருக்குங்க. அதில் 2 அட்டாச் பாத்ரூம். இது ஒரு கெஸ்ட் ரூமுங்க. இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச். நல்லா ஸ்டைலாக கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இதுவும் ஒரு அட்டாச் பாத்ரூமோட நல்ல காற்றோட்டமான வசதியோட இந்த வீடு அழகான ஒரு வீடு. உடனடியாக போக்கியத்தை கொடுக்குறாங்க. 8 லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசிக்கலாம், கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனடியாக தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number 9488925357. Thank you.